பணிபுரியும் இடத்தில் பெண்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் விரும்பத்தகாத செயல் அல்லது ஒவ்வாத வார்த்தைகள் பயன்படுத்துவது கூட பாலியல் துன்புறுத்தல்தான் என சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. சென்னை அம்பத்தூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் 3 பெண்கள் தங்கள் அலுவலகத்தில் பணியாற்றும் மார்க்கெட்டிங் அதிகாரி தங்களுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக புகார் அளித்திருந்தனர். இந்த புகார்கள் குறித்து விசாரித்த அந்த நிறுவனத்தின் விசாகா குழு சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு 2 ஆண்டுகளுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு வழங்கக்கூடாது என பரிந்துரைத்தது. இந்த பரிந்துரையை எதிர்த்து மார்க்கெட்டிங் அதிகாரி தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த சென்னை தொழிலாளர் நல நீதிமன்றம் தனது தரப்பு விளக்கத்தை தெரிவிக்க எந்த வாய்ப்பும் வழங்காமல் விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதாக கூறி அந்த அறிக்கையை ரத்து செய்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி தனியார் நிறுவனம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நீதிபதி மஞ்சுளா விசாரித்தார். இதில் பணியிடத்தில் பெண்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் செயல் அல்லது சொல்லும் கூட சட்டப்படி பாலியல் துன்புறுத்தல்தான் என்று நீதிபதி தெளிவுபடுத்தியுள்ளார். தொழிலாளர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்த நீதிபதி விசாகா குழு பரிந்துரைகள் செல்லும் என்றும் உத்தரவிட்டுள்ளார்.